Kanni rasi வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இதுதான் இவங்களுடைய கொள்கையே. இவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அந்த முடிவுல தான் கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அந்த முடிவு அப்படிங்கிறது எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் எடுக்க மாட்டாங்க. பலக்கட்ட யோசனைக்கு அப்புறம்தான் ஒரு முடிவே எடுப்பாங்க. தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுல கன்னி ராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. நிறைய பஞ்சாயத்து பண்றதுல கன்னி ராசிக்காரங்க தான் முன்னணியில இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களே ஒரு தப்பு பண்ணி இருந்தா கூட அந்த நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அவங்களுக்கு எதிராக தான் இவங்க தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. இல்லை நம்மளை சேர்ந்தவங்க தானே, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம், அவங்க பண்ண தப்பை மறைச்சிடலாம், அந்த மாதிரி என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பணிவா நடந்துப்பாங்க. பகைன்னு வந்துட்டா முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போக பார்ப்பாங்க. ஆனா ஒரு கை பார்க்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரர்கள் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி அடிப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்கள் அதீத புத்திசாலி தான். ஆனாலும் எந்த இடத்துல இவங்க சறுக்கி நிற்கிறாங்கன்னா பாசத்தினால வேஷத்தினால நிறைய பேர் உங்களை பகடக்காயா பயன்படுத்தி இன்ன வரைக்குமே உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாக தான் போயிட்டுருக்கு. மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகா கட்டம் போட்டு கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கைன்னு வரப்ப கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க. அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. உங்களுடைய லைஃப்னு வரப்போ நிறையாவே இருக்கு. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கன்னி ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. கதறி கதறி அழுதாலும் கன்னிக்கு நூறு சதவீதம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து தலைவிதி மாறப்போகுது. அம்மா அழுதாலுமே எங்களோட தலைவிதி மாறாதுன்னு கேட்டீங்கன்னா நல்ல விதத்துல மாறப்போகுது, பயம் வேண்டாம். ஏன் எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால பணம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. கேட்க நல்லாதாமா இருக்கு, உண்மையான கேட்டீங்கன்னாக்க ஆமாங்க. சதுர் கிரக யோகம் ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க இதைத்தான் சொல்லுவோம். நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால அது மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை அப்படிங்கிறது நடைபெற போகுதுங்க. இது வந்து மிகப்பெரிய அரிய நிகழ்வாகும் கூட. இதுவே கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இந்த மீன ராசியில ஏற்கனவே ராகு பகவான் இருந்துட்டு வரார். சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிட்டார். இவர் வந்து மீன ராசியில உச்சபட்சத்துல இருக்கிறதுனாலையும் இதே மாதிரி புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். புதன் பகவான் அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது நீச்சமாக இருக்க போறாருங்க. இது வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். ஸோ சதுர் கிரக யோகம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்குதுங்க. எப்படின்னு பார்த்தோம்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே தைரியத்தோடு செய்யக்கூடிய நபர்கள் நீங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி தன்னுடைய சொந்த முயற்சினால சாதித்து காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இதுவரைக்கும் உங்களை விட்டு போகாத விஷயம் எதுவுமே இருக்காது. பணமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், சரியான நண்பர்கள், உறவுக்காரங்க யாருமே உங்களுக்கு கிடையாது. பண கஷ்டம் வந்திருக்கும், மன கஷ்டம் வந்திருக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அட போடா, இனி வந்துட்டு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு கவலைப்பட்டு இருப்பீங்க. கடின உழைப் உழைப்புக்கு பெயர் பெற்றவளான நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை செலவு மட்டுமே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருந்து நல்லதொரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களுமே தோல்வியை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால இதன் மூலம் கேட்கக்கூடிய இடங்கள்ல இருந்து எல்லா உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். சில கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்து நீங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலக போகுதுங்க. தொழில் ரீதியா நல்ல நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கும். புதுசா தொழில் தொடங்குவீங்க. புதிய முயற்சிகளை தொடங்கி வெற்றி அடைய போறீங்க. தொழில நல்ல லாபம் பார்க்க போறீங்க. நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. தைரியமான சில முயற்சிகள் எடுப்பீங்க. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உதவிகள் உங்களை வந்து சேரும். பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. வேலையே இல்லாம பு புதுசாக நான் வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நல்ல அலுவலகத்தில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க வேலை பிடிக்கலாமா, வேற இடத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? முயற்சி பண்ணுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கேற்ற உயர்வு கட்டாயம் உண்டுங்க. நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை பார்ப்பீங்க. சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலம் இது. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு யோகம் இருக்கு. அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தேர்வுகளுக்கு எழுதுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி மருத்துவ ரீதியா நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. விட்டு கொடுத்து செல்வீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகுது. புதுசா வண்டி வாங்குவீங்க, வாகனங்கள் வாங்குறீங்க. எல்லா விதங்களிலும் யோகம் இருக்குங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய முயற்சிகள்லாம் நடக்க போகுதுங்க. நல்ல பலன்களை அடைய போறீங்க. நிலம் வாங்குவீங்க, பூர்வீக சொத்துக்கள் வாங்குவீங்க. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குறிப்பா இடம் மாறக்கூடிய யோகம் இருக்கு. சொத்துக்களை விற்கணும்னு நினைச்சா உங்களுக்கு நல்ல யோகமான காலம் இப்ப இருக்கும். சொத்து வாங்குவதற்கான சிறப்பான நேரமா இருக்க போகுது. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க.
கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க போறீங்க. ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுவது, இடமாற்றம் செய்வதற்கான யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களே யோகமான காலகட்டங்கள். அதாவது இதுதான் அதுதான் நான் சொல்ல முடியாது. என்னென்ன பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சோ அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அளவுக்கு நல்லதொரு மாற்றத்தை கடவுள் கொடுத்திருக்காருங்க. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உத்தியோக பணியில இருக்கீங்கன்னா இது நாள் வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, சின்னதாக ஒரு வேலை செய்கிறீங்களா இல்லை பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்கள் வேலையில் தொல்லை கொடுத்துட்டு இருந்த சக ஊழியர்கள் கூட இப்போ அவங்க தவற உணர்ந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்பாங்க. மேல் அதிகாரிகளாக இருந்தால் கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த தொழிலுடன் சேர்த்து மற்றொரு தொழிலை ஆரம்பிப்பீங்க. நல்ல லாபம் உண்டுங்க. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சொத்து விஷயமா நடந்துட்டு இருந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும். தாய் வழி உறவுக்காரவங்க வீட்டுக்கு வருவாங்க. அவர்களால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக வெளிவராமல் இருந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுங்க. நல்ல பேரை ஈட்டி தரப்போகுது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெற நல்லா படிப்பீங்க. ஆனால் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப விஷயத்தை அவங்ககிட்ட பகிர்ந்திருப்பது தவிர்த்துடுங்க. அது வந்து நமக்கும் நல்லது கிடையாது, ஃப்ரெண்ட்ஸுக்கும் நல்லது இல்லைங்க. ஏன்னா குடும்ப விவகாரத்தை நம்ம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்கிட்ட பேசிட்டா போதும் மொத்தத்தையும் சொல்லிடுறீங்க. அதுதான் உங்களுக்கு டிராபேக்காகவே இருக்க போகுதுங்க. நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னதுக்கான காரணமும் இதுவாக தான் இருக்குங்க. உங்களுடைய உணர்ச்சி வேறங்க, அது மற்றவங்கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கன்னி ராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, ரொம்ப நாள் பழக்கம் அப்படின்னா கூட சரிங்க, குடும்ப விஷயத்தை வெளியில பேச வேணாம். அடுத்து உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் சப்தம கன்னிகளுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய என்ன எதிர்பார்த்தீங்களோ என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை வந்து அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த கன்னி ராசிகளுக்கான பொது பலன்களை பார்த்திருக்கும். இதுவே உங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கும். அடடா ஓகேடா, நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுங்கிற உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை மட்டுமே சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனும் சரி சனி பகவானும் சரி தடைப்பட்ட வேலை எல்லாத்தையுமே எளிமையா செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு துணை வர போறாங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுது. அலுவலகத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்க போகுது. உடல் நிலையிலிருந்து வந்த நலிவு விலக போகுது. உடல் பாதிப்புகள் விலக போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. ரொம்ப ஆரோக்கியமா செயல்பட போறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றியை பார்க்க போறீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேதுவிற்கு பாக்கிய குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால குழப்பங்கள் விலகுது. வியாபாரத்துல எதிர்ப்பு, பிரச்சனை, போட்டிகள் இந்த மாதிரியான நிலையில உங்களுக்கு சாதகமா முடிவுக்கு வரப்போகுதுங்க. இழுபறியா இருந்த வழக்குகள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்க போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகமாகுது. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுடைய நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. சுக்கிரன் ராகுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது கொஞ்சம், அதாவது ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும் பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் எச்சரிக்கையுடன் பழகுவது நல்லது. பழக்க வழக்கத்துல கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி மற்றபடி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்கும். செல்வம் உயருது, அந்தஸ்து உயருது. இந்த நேரத்துல வேற எந்த ஒரு ஆசைக்கும் இடம் கொடுக்காம முன்னேற்றத்துக்கு மட்டுமே மனசை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நிலையை வந்துட்டு உயர்வை யாராலும் தடுக்க முடியாதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் வந்து புதுசாக சொத்து வாங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குது. தொழிலை முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அனுமனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம். மனசு என்ன சொல்லுதோ அதுபடி வாழக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதுனால தெளிவாகவும் திட்டமிட்டும் செயல்படுவீங்க. இனி செல்வாக்கு அந்தஸ்து உயர்வை நோக்கி பயணிக்க போகுது. நெருக்கடிகள் நீங்குது. ஆறாம் இடத்துல ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் கர்மகாரகன்னு சஞ்சரித்து வருவதனால உங்களுக்குள்ள அசாத்தியமான துணிச்சலும் தன்னம்பிக்கையும் ஏற்பட போகுதுங்க. உங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் எதிர்பார்த்திருந்த எல்லாமே இப்ப நனவாக போகுது. இருளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்க போகுது. மனசுல இருந்த சிரமங்கள் மறைய போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க. தடைப்பட்ட வேலை இப்ப நடக்க போகுது. அரசு வழிகள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இப்ப சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. உறவுக்காரங்க உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. உடல் நலம் சீராகுது. ஆரோக்கியமா செயல்பட போறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. வாழ்க்கையில புதிய பாதை தெரியுதுங்க. ஒரு சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குற தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. பண வரவு அதிகமாகுது. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. கேட்ட இடத்துல பணம் வரும். தொழிலுக்கு தேவையான முதலீடுகள் அதிகமாக கிடைக்க போகுது. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது.
வயதானவர்கள் நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகி ஆரோக்கியம் கூட போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அபிராமியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் பண்றதுனால தைரியமா செயல்பட தொடங்குவீங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. செல்வாக்கு உயருது. வேலைக்காக முயற்சி செய்றீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். தொழில் விருத்தியாகுது. புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்குது. சனியும் சரி சூரியனும் சரி உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாங்க. தடைப்பட்ட வேலைகளை வெற்றி அடைய வைக்கிறாங்க. வாழ்க்கை, தொழில், குடும்பத்துல நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்குது. மனசுல நிம்மதியான நிலை ஏற்படுது. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனத்துல நீங்க வேலை பார்த்தாலும் சரிங்க, உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா, அது சாதகமா முடிஞ்சு வரும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்குங்க. குழந்தையோட நலன்ல அக்கறை அதிகமாகுது. சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் சுக்கிரனும் அப்பப்ப கொஞ்சம் ஆசைகளை தூண்டி விடுவாங்க. அந்த ஆசைக்கு மட்டும் இடம் கொடுக்காம செயல்பட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துல ஒரு தடையும் வராது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. நிதி நிலையில உயர்வை அடைய போறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்கிறதுனால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறும். அடடா, இப்போ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகமான காலகட்டம் அப்படிங்கிறத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறவங்கள உணர்ந்திருப்பீங்க. இன்னும் கூடுதல் தகவலோடு சொல்லணும்னா எப்பவுமே ஆடம்பர வாழ்க்கை வாழணும், அது வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில இருக்கணும். இப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு சிக்கனத்தை வந்து தாரக மந்திரமா கொண்டு செயல்படுவீங்க. உங்களுக்கு தனாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல உச்சமா சஞ்சரிக்கிறதுனால பணவரவு அதிகமா கிடைக்கும். மனக்குழப்பம் விலகும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான காரியங்களை தடைகள் விலகுது. உங்களுடைய ராசிநாதன் புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பயணங்கள் மூலம் நன்மைகளை கொடுக்குறாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல தகவல்களாக வந்து சேரும்.
உங்களுடைய ராசிநாதனும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நட்பாக சஞ்சாரம் செய்யறதுனால தொழில வியாபாரத்துல தோய்வு நிலை மாறி முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. லாபம் அதிகமாகுது. திறமையான பணியாளர்கள் உங்களுக்கு அமைவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்களை அடைய போறீங்க. கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம குடும்பாதிபதி சுக்கிரனுடைய உச்ச பலத்தால குடும்பத்துல இதமான சூழ்நிலை நிலவுது. அதாவது சந்தோஷம் உண்டாகுது. உங்களுடைய கருத்துகளுக்கு மாற்று கருத்து இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகமாகும். குழந்தையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வேடிக்கை மற்றும் வினோதமான சூழ்நிலை ஏற்படுத்துங்க. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் வந்து தங்கு தடை இல்லாமல் நடத்தி முடிச்சுக்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தொலைதூர தகவல்கள் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கண்ணோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து மறையுதுங்க. தொழிலில் திடீர்னு போட்டி இருக்கும். ஆனால் அதை வந்து அசால்ட்டாக சமாளிச்சிருவீங்க. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் கன்னிராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் வார்த்தைகளை பேசுறதை தவிர்க்கணும். கூடுதலாக உழைப்பீங்க, அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கவங்க அதிகமாக பணியாற்றுறதுனால கொஞ்சம் உடல் சோர்வை உணர்வீங்க. பட் மேலிடத்துல உங்களை பற்றின நல்ல மதிப்பு அப்படிங்கிறது உயர்வுக்கே போகுங்க. திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னன்னா, யார்கிட்டையும் வீண் சண்டை வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். குறிப்பா உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. பணவரத்து திருப்திகரமா இருக்கும். பயணங்கள் போயிட்டு வருவீங்க. விருந்து நிகழ்ச்சியில கலந்துப்பீங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நிக்குது. முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் மந்த நிலை மாறுது. உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. விலகி போன வாடிக்கையாளர்கள் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்க சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலம் காரியங்களில் வெற்றி அடைவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுது. மன வருத்தத்தோடு இருந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவங்க கூட திரும்பவும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. கணவன் மனைவி கிட்ட சந்தோஷம் நீடிக்குது. பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு புதன் மற்றும் சனிக்கிழமைகள் தோறும் துளசி மாலை அர்ப்பணித்து வணங்க எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகுது. உங்களுடைய குறைகள் நீங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா புதன் மற்றும் வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய நல்லது தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள், நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம். எந்த இடத்துலையுமே கன்னி ராசிக்கு குறையே கிடையாதுங்க. நிறைவான அதிர்ஷ்ட பலன்கள் தான் கொடுத்துருக்கு. ரெண்டு விஷயம், வீண் சண்டை வேண்டாம், வீண் பேச்சு வேண்டாம். இந்த ரெண்டு மட்டும் கன்னி ராசிக்காரங்க தவிர்த்துருங்க. அப்படின்னா கால் மேலே கால் போட்டு ராஜ வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க பெற்றிருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற வார்த்தையை உங்கள் லைஃப்ல இருந்து அழிச்சிருங்க. மற்றபடி கன்னிக்கு உயர்வான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.